தாவேக்காவிலிருந்து சில இளைஞர்கள்லாம் வந்து திமுகல இணைஞ்சிருக்காங்க அப்படின்ற
எவ்வளோ ஒரு 5000 பேர் போயிருப்பாங்களா? அவனே ஒரு திமுகவினுடைய ஆதரவாளராக இருந்திருக்கிறான். அவன் இங்கே வந்து ஏதோ ஒரு நாடகத்தை அரங்கேற்றணும் அப்படின்றதுக்காக வந்திருக்கான், போயிருக்கான். இதெல்லாம் திமுகவுடைய ஏற்பாடான ஒன்று தான். தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த யாரும் ஒருபோதும் அங்கே போக மாட்டான். மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்கல்ல, மக்களுக்கு எது இன்னைக்கு உண்மை பொய்ன்னு தெரியாதா? தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் தளபதியினுடைய தம்பிகள் விர்ச்சுவல் வாரியர்ஸ் இன்னைக்கு எல்லாத்தையுமே எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கான். நீங்க போராடுறதுக்கு அனுமதி மறுத்துட்டா நாங்கள் என்ன முடங்கியா உட்காந்துட்டோம்?
ஏன்
நீங்கள் அடக்கும் போதெல்லாம் நாங்கள் திமிரி எழுந்துகிட்டே தான் இருப்போம். அதுல மாற்றமே கிடையாது.
இது சரியான வழிமுறைன்னு நினைக்கிறீங்களா?
யாருக்கு நீங்களை எங்க நீங்க என்ன அடக்கலாம் நினைக்கிறது சரியான வழிமுறைனா நான் திமிரி எழுவது சரியான வழிமுறை தான்.
அடுத்த
பிரிகட் ஊழலை பத்தி இன்னைக்கு திமுக என்ன சொல்லுது? பேசணும்ல. கக்கூஸ் ஊழல் 1000 கோடி, அதை பத்தி பேசணும்ல. ஒரு மூத்த பத்திரிகை எழுதிச்சு இல்ல, இங்க இந்த தமிழ்நாட்டுல தானே எழுதிச்சு. நடந்தது உண்மையா பொய்யா பேசணும்ல. ஏன் பேச மாட்டீங்க? அறிவு திருவிழா நடத்துற அளவுக்கு உங்களுக்கு அறிவு இருக்குன்னா ஊழல் திருவிழாவும் நடத்துங்க. அதுக்கு உங்களுக்கு யோக்கியதை இருக்குல்ல. ஊழல்வாதிகள் தானே நீங்க. 50 வருஷமா பேசுறீங்களா அரசியல். இந்த சுதந்திர இந்தியால 80 ஆண்டுகள் ஆயிடுச்சு. இன்னும் நான் 3 வேளை உங்கள்கிட்ட கையேந்தி தான் சாப்பிடணுமா? நீ மாசம் கொடுக்கக்கூடிய 1000 ரூபாய்க்கு தான் நான் மாசந்தோறும் காத்துக்கிட்டே கிடக்கணுமா? இதுதான் என்னுடைய அவல நிலையான்னு கேட்கிறேன். இதுதான் ஜனநாயகமா? 4000 பசங்க கல்லூரி மாணவர்கள் மயக்கம் போட்டு விழுந்தாங்கல்ல ஃபுட் பாய்சன் ஆகி. ஏன் அன்பில் மகேஷ் எல்லாம் போல? ஏன் செந்தில் பாலாஜி போல? ஏன் சின்ன முதல்வர் போல? ஏன் இந்த அப்பா போல? அதுக்கு பதில் சொல்லுங்க.
திமுக அரசியலை தாண்டி ஒரு மனிதாபிமான அந்த செயலை சொல்றேன் சார்.
இங்க ஏன் இல்லம்மா அந்த மனிதாபிமானம்? அண்ணா பல்கலைக்கழக மாணவி கத்தும் போது எங்கம்மா போச்சு உங்க மனிதாபிமானம்? கோயம்புத்தூர்ல ஏர்போர்ட்டுக்கு பின்னாடி என் தங்கச்சி கதர்னால அப்பப்போ எங்கம்மா போச்சு உங்களுடைய மனிதாபிமானம்? தம்பி அஜித்குமார் அடிச்சு கொன்னீங்களா, அப்ப எங்க போச்சு உங்களுக்கு மனிதாபிமானம்? எடப்பாடியினுடைய ஆட்சியில தூத்துக்குடியில 13 பேரை சுட்டு கொன்னீங்கல்ல, அந்த காவல்துறை அதிகாரிகளுக்கெல்லாம் பதவி உயர்வு கொடுத்திருக்கீங்களே, அங்க அப்ப எங்க போயிடுச்சு உங்களுடைய மனிதாபிமானம் கேட்கிறேன். நாளைக்கு 2026 அப்ப மகன் 2 பேரும் எல்லாரையும் ஓட ஓட விரட்ட போறாங்களா இல்லையான்னு பாத்துக்கிட்டு இருக்கிறேன். இந்த திமுகவினுடைய ஆட்சிக்கு மிகப்பெரிய முடிவுரை எழுதுவதற்கு தான் தமிழக வெற்றி கழகம் வந்திருக்கு. அதுக்கு தான் அண்ணன் தலைவர் தளபதி அவர்கள் வந்திருக்கிறாங்க. இப்ப நடக்கக்கூடியது மிகப்பெரிய ஒரு மக்கள் புரட்சி.
Naangam Thoon நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினரா யார் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க பார்த்தீங்கன்னா தவெக ஆதரவாளர் ஜலீல் அவர்கள். வணக்கம் சார்.
வாழ்த்துக்கள்.
இப்போ tvk எந்த நிலைமையில இருக்கு, அவங்களோட செயல்பாடுகள் எப்படி இருக்கு சார்?
தமிழக வெற்றி கழகம் என்ற பெயர் ஆரம்பிக்கும் போது எப்படி இருந்ததோ அதை விட இன்னும் 100 மடங்கு அதிக உத்வேகத்தில் இன்னைக்கு வரைக்கும் இருக்கு.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ நியூஸ் ஒன்று சில நியூஸ் பரவிட்டு இருக்கு, தாவேக்காவிலிருந்து சில இளைஞர்கள்லாம் வந்து திமுகல இணைஞ்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி.
எவ்வளோ ஒரு 5000 பேர் போயிருப்பாங்களா? அவனே ஒரு அவன் வந்து இப்போ ஒரு திமுகவினுடைய ஆதரவாளராக இருந்திருக்கிறான். அவன் இங்கே வந்து ஏதோ ஒரு நாடகத்தை அரங்கேற்றணும் அப்படின்றதுக்காக வந்திருக்கான், போயிருக்கான். இதெல்லாம் திமுகவுடைய ஏற்பாடான ஒன்று தான். புரியுதுங்களா?
பிளான் சொல்றீங்க.
தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த யாரும் ஒருபோதும் அங்கே போக மாட்டான். தமிழக தலைவர் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் தளபதி அவர்களுடைய தம்பி தங்கைகளை விலைக்கு வாங்கக்கூடிய நோட்டுக்கள் இன்னும் இங்கு அச்சடிக்கப்படலை. இதுதான் உண்மை.
அப்ப அவங்க எல்லாருமே வந்து பிளான் பண்ணி அங்க இருந்து வர வச்சாங்கன்னு நினைக்கிறேன்.
அதெல்லாம் இப்போ எல்லாமே நடக்கிற இன்னைக்கு திமுகலேருந்து நூற்றுக்கணக்கான பேர் அண்ணா திமுகவில் போயிருக்காங்க. ராஜேந்திர பாலாஜி அவர்களுடைய தலைமையில் பார்த்தீங்களா நியூஸு காட்டவா? அது செய்தி. அந்த மாதிரி செய்தியை பேசுங்க. நீங்கள் வந்து இங்கேருந்து ஒரு 4 பேர் போகிறான் அப்படின்றதுக்காக அந்த 4 பேரை தமிழக வெற்றி கழகம் இல்லையே.
ஏன்னா இது tvk அப்படின்னாலே இப்போ இருக்க யங்ஸ்டர்ஸ் தான் மெயினாக நிறைய ஓட்டு வாக்கு விகிதம் இருக்கு. அப்படி இருக்கப்ப யங்ஸ்டர்ஸ் வந்து இதுல இருந்து விலகுறாங்கன்றது ஒரு மைனஸாக தானே நம்ம பார்க்க முடியும்.
இல்லை, அந்த மாதிரி ஒரு கட்டமைப்பை இவங்க திமுக உருவாக்க பார்க்குது, வேற ஒன்றும் கிடையாது. இந்த இளைஞர்கள் இன்னைக்கு இந்த பக்கம் வந்துட்டாங்க. நான் என்ன கேட்குறேன், இந்த இளைஞர்கள் இதுக்கு முன்னாடி எங்கே இருந்தாங்க? 2 வருஷத்துக்கு முன்னாடி உள்ளாட்சி மன்ற 2002 உள்ளாட்சி மன்ற தேர்தல் நடந்துச்சா இல்லையா? அப்போ இங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள் அத்தனை பேரும் எங்கே இருந்தாங்க? திமுகவோ அண்ணா திமுகவோ தானே ஓட்டு போட்டிருப்பாங்க, அந்த பக்கம் தானே இருந்திருப்பாங்க. அப்புறம் இவங்க எல்லாத்தையும் என்ன வேற்று கிரகத்துல இருந்தால் கூட்டு வந்துட்டாங்க, இல்லை வேறொரு மாநிலத்திலேருந்து கூட்டிகிட்டு வந்துட்டோமா? சொல்லக்கூடியதை நீங்கள் உங்களுக்கு உங்கள் பக்கம் உங்களுக்கு இன்னைக்கு சொல்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. நீங்கள் ஆயிரம் ஆயிரம் விஷயங்களை எப்படி புழுகு மூட்டைகளாக விடுப்பீங்களோ அந்த மாதிரி இதை கொடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க. மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்கல்ல, மக்களுக்கு எது இன்னைக்கு உண்மை பொய்ன்னு தெரியாதா? சொல்லக்கூடிய அத்தனையுமே இன்னைக்கு எல்லார் கையிலும் உலகம் இருக்குது, செல்ஃபோன் இருக்குது. இன்னைக்கு எது என்ன ஏதுன்றத தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் தளபதியினுடைய தம்பிகள் விர்ச்சுவல் வாரியர்ஸ் இன்னைக்கு எல்லாத்தையுமே எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கான்.
ஆமா, அதையுமே கண்டுபிடிச்சு அது டிஎம்கே ஆளு இல்லை அது ஒரு ஆட்டம் அந்த டான்ஸ் ஆடினவங்கெல்லாம் வந்து செட் பண்ணியிருக்காங்கன்ற மாதிரிலாம் வெளில இந்த மாதிரி தொடர்ந்து வந்து தவெகவை ஏதாச்சும் சீண்டிக்கிட்டே இருக்காங்க.
பார்த்தீங்கல்ல, அதுதான் உண்மைன்னு சொல்கிறோம்.
மறைமுகமாக வந்து அவங்கள வந்து அந்த கட்சி வந்து இருக்கவே கூடாதுன்றதுக்காக பல சிக்கல்கள் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய வந்துட்டு இருக்கு, இந்த மாதிரி விமர்சனமும் நிறைய வந்துட்டு இருக்கு. ஏன் அப்படி பண்றாங்க சார்?
மாபெரும் புரட்சியை ஏற்படுத்துவதற்காக இந்த மண்ணில் வரலாற்றில் இதுவரைக்கும் காணாத ஒரு தலைவனை தமிழகம் இன்னைக்கு கண்டிருக்கு. தமிழக மக்கள் இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய எழுச்சியும் புரட்சியுமாக இன்னைக்கு இருக்கிறாங்க அப்படின்னா தலைவனுடைய முகத்துக்காக தான். இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை விட்டுட்டு இந்த மக்களை கட்டமைக்கணும், இந்த மக்களுக்காக நசுக்கப்படக்கூடிய ஒடுக்கப்படக்கூடிய குரலை நம்ம குரலாக ஓங்கி ஒழிக்கணும் அப்படின்றதுக்கு வந்து நிற்கிறாருன்னா அவர் மீது இந்த மாதிரி அவதூறுகள் அரசியல்வாதிகளால் கட்டமைக்க தான் படும். இத்தனை ஆண்டுகள் இந்த மண்ணையும் இந்த நாட்டையும் சுரண்டி கொள்ளையடிச்சிருக்கீங்களா, அப்போ உங்களுக்கு பயம் இருக்க தானே செய்யும்.
எனக்கு என்னன்னா
ஏற்கனவே இருந்த அத்தனை பேரும் அரசியல்வாதிகள். இவர்களுக்கு ஒன்றுன்னா அவங்க காப்பாற்றுவாங்க, அவர்களுக்கு ஒன்று இவர்கள் காப்பாற்றுவாங்க. இதுல மாற்று கருத்தே கிடையாது. இன்னைக்கு வந்து நிற்பவர் அப்படி இல்லையே. சம்பந்தமே இல்லாத ஒருத்தர் வந்து எழுந்து நிற்கும் போதுதானே உங்களுக்கு பயம் அதிகரிக்குது.
இப்பதான் வந்திருக்காரு அவர். வந்து ஒரு முறை ஆட்சி பண்ணியிருந்தா கூட ஓகே, சரிப்பா இவங்க என்ன இவ்வளோ ஃபேன் பேஸ் இருக்கு, இவ்வளோ வாக்காளர்கள் இருக்காங்கன்னு பயப்படலாம். இன்னும் அவர் வரவே இல்லை ஆட்சிக்கு, அதுக்கு முன்னாடியே வந்து இவ்வளோ தடைகள் வருதே அவருக்கு.
அதுதான் சொல்றேன், ட்ரையலருக்கே நீங்க பயப்படுறீங்களே, இன்னும் மெயின் பிக்சர் இருக்குன்னு சொல்றேன். இன்னும் மிகப்பெரிய மாற்றங்கள் இருக்குன்னு சொல்றேன்.
ஏன்னா இதுல வந்து இந்த கட்சியை வந்து ஒரு அங்கீகரிக்கப்படாத கட்சி அப்படின்ற மாதிரி தான் நடத்திட்டு வராங்க.
ஏன் இவ்வளவு பயம்?
ஏன்னா எஸ்ஐஆர் விஷயத்துலையுமே இருக்கட்டும், அவரே சொல்லியிருப்பார் விஜய் அவர்களே, எங்களை வந்து எதுலையுமே சேர்க்க மாட்றாங்க அப்படின்ற மாதிரி. அப்ப ஏன் இந்த கட்சி வந்து அங்கீகரிக்கப்படலையா தமிழ்நாட்டுல
இல்லை, தமிழகத்தில் அங்கீகரிக்கப்பட்டுருச்சு. நல்லா புரிஞ்சுங்க, தமிழக மக்கள்ல அங்கீகரிக்கப்பட்டுருச்சு.
மக்கள் கிட்ட?
மக்கள் மனத்துல ஒரு தனி இடம் பிடிச்சிருச்சு. அரசியல்வாதிகளுக்கு அத்தனை பேருக்கும் மிகப்பெரிய ஒரு சவாலாகவும் எழுச்சியாகவும் இன்னைக்கு இருக்குது இந்த கட்சி. அதுல ஒரு சதவீதம் கூட மாற்று கருத்தே கிடையாது. அதை எல்லாருமே ஒத்துப்பாங்க. தமிழக மக்கள் இன்னைக்கு ஒத்துக்கிறாங்க. நீங்க சொல்லக்கூடிய கரூர் சம்பவத்துக்கு பிறகு இன்னைக்கு அவருக்கு சதவீதம் ஆதரவான சதவீதம் உயர்ந்துதான் இருக்க தவிர குறையலை. இன்னைக்கு மக்களுக்கு தெரியும் யாரு என்ன ஏதுன்றது எல்லாமே மக்கள் கண்கூட இன்னைக்கு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த அச்ச உணர்வு அவர்களுக்கு இருக்க தானே செய்யும்.
அதனாலதான் எஸ்ஐஆர் படிவமும் வந்து தாவைக்காகன்னு ஒதுக்கலையா?
இல்லை, எஸ்ஐஆர் படிவம் என்பது இப்போ உங்ககிட்ட இருக்கக்கூடிய பிஎல்ஓக்கள் வரும்போது அவர்களுக்கு கண்டிப்பாக இருக்கிறது, கேட்கும்போது அவங்களுக்கு தேவையானதை கொடுக்கணும். ஏன்னா அவங்க தான் நாளைக்கு பிஎல்ஓவாக போய் எல்லா வீட்லேயும் போய் படிவங்கள் கொடுக்க போகிறாங்க, பூத்து ஏஜெண்டாக உட்கார போகிறாங்க, அந்த ஸ்லிப்பு கொடுக்கறதுக்காக உட்கார போகிறாங்கன்னா அவர்களுக்கு கொடுக்க போகிறது. நீங்கள் திமுகவுக்கு, அண்ணா திமுகவுக்கு, மற்ற கட்சிகளுக்கு எப்படி கொடுக்குறீங்களோ அதே மாதிரி தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாகிகளுக்கும் கொடுக்கணுன்றது தான் தமிழக வெற்றி கழகத்தினுடைய கோரிக்கையாக இருக்குது.
இப்ப லேடிஸ் ஓட்டுன்றது வந்து தவெக பக்கம் இருக்கா? இவ என்ன இப்போ வந்து மெயினாக ஜென்சி கிட்ஸ் அப்படின்றவங்க தான் தாவேக்காவுக்கு வந்து நிறைய ஆதரவு தெரிவிச்சுட்டு வராங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம லேடிஸ் ஓட்டு, பெண்கள் வாக்கு வந்து தவெக பக்கம் இருக்கா? ஏன்னா திமுகவுக்கு தான் இதுவரை பெண்கள் வாக்கு வந்து அதிகமாக போயிட்டுருக்கு. இந்த முறை தேர்தலில் தாவேக்காவுக்கு வந்து பெண்கள் வாக்கு அதிகமாக ஈர்க்கப்பட்டிருக்கா?
அதாவது இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாணவிகளுக்கு மத்தியிலும் தன்னுடைய அவர்களுடைய பாதுகாப்பு வந்து கேள்விக்குறியா இருக்கு தமிழ்நாட்டில். அப்படி இருக்கும்போது ஒரு கல்லூரி மாணவி வந்து திமுகவுக்கு வாக்களிப்பாங்கன்னா அதை விட முட்டாள்தனமாக எதுவும் யாரும் நம்ப முடியாது. புரியுதுங்களா? இந்த பக்கம் வந்து எனக்கு 1000 ரூபாயை கொடுத்துட்டு தன்னுடைய கணவனை குடிகாரனாக மாற்றிக்கிட்டு இருக்கக்கூடிய சமூகமாக இந்த திமுக அரசாங்கம் மாற்றிக்கிட்டு இருக்கு. அப்படி மாற்றிக்கிட்டு இருக்கக்கூடியதை நான் வந்து சாராய கடைகளை, டாஸ்மாக் கடைகளை மூடிடுவேன்னு சொன்ன தமிழ்நாடு அரசு இன்னைக்கு இதை விட்டுட்டா வேற எதை வச்சு அரசாங்கத்தை நடத்த முடியுன்ற ஒரு முட்டாள்தனமான கேள்விகளை முன்னெடுக்கும் போது இன்னைக்கு இருக்கக்கூடிய பெண்கள் அதை வந்து உணர்ந்து திமுகவுக்கு வாக்களிப்பாங்களா இல்லையான்றதை நீங்க கருத்துல கொள்ளணும். தங்கை அனிதா அவர்கள் இறந்துட்டாங்க, இன்னைக்கு இருந்திருந்தா நீங்க இன்னைக்கு அனிதா ஒரு டாக்டர் அப்படின்னு உதயநிதி ஒரு பிரச்சாரத்துல பேசுறாரு, பேசினாரா இல்லையா? அப்பேற்பட்டவர் இன்னைக்கு இருக்கக்கூடிய எத்தனை தங்கைகள் இன்னைக்கு எத்தனை அனிதாக்களை இழந்துகிட்டு இருக்கோம். அதை பத்தி உதயநிதிக்கு கவலை இல்லையா? இன்னைக்கு எத்தனை பேர் குடிச்சிட்டு செத்தாலும் அத்தனை அக்காமார்களும் தங்கைமார்களும் தாலி அறுத்துக்கிட்டு இருக்கிறாங்களே, இதெல்லாம் கனிமொழிக்கு தெரியலையா? அப்ப இதெல்லாம் இன்னைக்கு இல்லையா? இன்னைக்கு அயல்நாட்டு மதுக்கள் இங்க கரை புரண்டு ஓடிக்கிட்டு இருக்கிற இந்த போதைப் பொருட்களையும் மதுவையும் கட்டுப்படுத்திட்டாங்களா? இப்ப சொல்லுங்க, எப்படி மகளிர்கள் பெண்கள் அவங்களுக்கு வாக்களிப்பாங்க? நீங்க சொன்ன சிலிண்டர் விலை எங்க இருந்தது? 450 ரூபாய்க்கு வந்துரும்னு அக்கா கனிமொழி அவர்கள் சொன்னார்களா இல்லையா? சிலிண்டர் விலை வந்துரும்னு சொல்லிட்டு திமுகவுக்கு வாக்களித்தா டீசலுக்கு 5 ரூபாவும் பெட்ரோலுக்கு 4 ரூபாயும் விலை குறைப்பு ஏற்படும் சொன்னாங்களா இல்லையா? ஏன் பண்ணல இதெல்லாம் தமிழ்நாடு அரசு?
அப்போ இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இன்னைக்கு மக்கள் வந்து இன்னைக்கு திரும்பவும் திமுகவை தான் தேர்ந்தெடுப்பாங்கன்னா தமிழகத்துல மிகப்பெரிய முட்டாள்கள் யாரும் இருக்க மாட்டாங்க. இந்த தமிழ் சமூகம், குறிப்பா பெண்கள் வந்து இன்னைக்கு வரலாற்று பதிவுகளை இன்னைக்கு கண்ணகிய பேசிக்கிட்டு இருக்கோம் இல்லையா?
ம்.
புலிய முறத்தால் அடிச்சு விரட்டின சமூகத்தை பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம், புரியுதுங்களா? அந்த மாதிரி ஒரு வீரமானவர்கள், விவேகமானவர்கள், சிந்திக்கக்கூடியவர்கள், குறிப்பா இன்னும் சொல்ல போனால் இந்த 2K kids எல்லாம் இன்னும் ரொம்ப அதிகமாக இதாக இருக்காங்க. இன்னைக்கு என்னென்ன தகவல்கள் தேவையோ இன்னைக்கு உடனடியாக அதெல்லாம் திரட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்டவர்கள் இந்த கோமாளி கூட்டத்துக்கு வாக்களிக்க மாட்டாங்கன்னு சொல்றேன்.
இதுக்கடுத்து இப்போ மதுவிலக்கை பத்தி பேசுனீங்க இல்லையா, குடி அதை பத்தி. இப்போ வந்து கும்பகோணம்ல வந்து ஒரு புதுசா ஒரு பார் திறந்திருக்காங்க. அதுக்கு எதிராக அதை வந்து எதிர்த்து தவெகவினர் வந்து போராட்டம் பண்றாங்க ஒரு கும்பலா, ஒரு 100-200 பேர்கிட்ட. இப்போ விஜய் அவர்களோட கொள்கையில மதுவிலக்கை ஒழிக்கணும் அப்படின்ற அந்த கொள்கை வந்து இருக்கா? ஏன்னா அவங்க வந்து அந்த அனுமதியை மீறி போராட்டம் பண்ணியிருக்காங்க அத்தனை பேர் வந்து. இப்போ விஜய் அவர்களோட கொள்கையில இருக்கா சார் இந்த லிஸ்ட்ல?
நீங்க வந்து முதல் கட்சி ஆரம்பிக்கக்கூடிய மாநாடு பார்க்கலன்னு நினைக்கிறேன். தமிழக வெற்றி கழகம் வந்து விக்கிரவாண்டி வி சாலையில என்ன வந்து சொன்னாரோ, மாநாடு மேடையில பிரகடனப்படுத்தினாரோ, போதையில்லா தமிழகத்தை உருவாக்குவோம்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு அர்த்தம் என்ன? நான் 2008 இதே பகுதியில் இருக்கக்கூடிய டாஸ்மாக்கை எதிர்த்து போராடி அதில் வெற்றியும் கண்டு இருக்கக்கூடிய கடை இங்கேருந்து அகற்றியிருக்கேன். இங்கே 3 கடைகள் இருந்தது, 3 கடைகளும் இல்லை. சென்னை மாநகரத்துக்குள்ள டாஸ்மாக் இல்லாத ஏரியா இது மட்டும்தான் 2008. புரியுதுங்களா? அந்த மாதிரி இன்னைக்கு தலைவர் தளபதியினுடைய தம்பிகளும் தங்கைகளும் ஒவ்வொரு இடத்துலையும் போராட்டத்தை மேற்கொள்றாங்க. அதற்கான வெற்றிகளையும் நிச்சயமாக பெறுவாங்க.
போராட்டம் வந்து மேற்கொள்றாங்க சொல்றீங்க. சட்ட ஆலோசனை படி கீழே பார்த்தீங்கன்னா போராட்டம் வந்து யார் வேணா நடத்தலாம் கட்சியினர், அதுக்கான அனுமதியும் வந்து நாங்கள் கொடுப்போம் அப்படின்ற மாதிரி இருக்கு சட்டம். ஆனா தவெகவினருக்கு மட்டும் தொடர்ந்து எந்த போராட்டத்துக்குமே அனுமதின்றது மறுப்பு தான் தெரிவிக்கிறாங்க எல்லாருமே.
நீங்க போராடுறதுக்கு அனுமதி மறுத்துட்டா நாங்கள் என்ன முடங்கியா உட்காந்துட்டோம்?
ஏன்?
நீங்கள் அடக்கும் போதெல்லாம் நாங்கள் திமிரி எழுந்துக்கிட்டே தான் இருப்போம். அதில் மாற்றமே கிடையாது.
இது சரியான வழிமுறைன்னு நினைக்கிறீங்களா?
யாருக்கு நீங்க என்ன அடக்கலாம் நினைக்கிறது சரியான வழிமுறைனா நான் திமிரி எழுவது சரியான வழிமுறை தான்.
இப்ப
உங்களுக்கு அந்த அரசியல் சாசன சட்டம் எங்கிருந்து வந்துருச்சு? உங்களுக்கு இந்திய அரசியல் அமைப்பு சாசன சட்டம் தானே அத்தனையும் சொல்லி தந்திருக்குது. என்னை அடக்கலாம்ன்ற உரிமை உங்களுக்கு முத யார் கொடுத்தது? இது சுதந்திர நாடு, செக்குலரிசம் இது. இந்த ஜனநாயகத்துல நீங்க என்னை அடக்கலாம்ன்றதே ஒரு எதேச்சை அதிகார போக்கு. இது வந்து ஒரு ஹிட்லரிசம். இதை நீங்க பண்ணணும்னு நினைக்கும் போது நான் எதிர்த்து வருவதில் என்ன தப்பு இருக்கு? அதை பேசுறீங்கல்ல, காரல் மார்க்ஸை பத்தியும் சேகுவேராவை பத்தியும் ஃபிடல் காஸ்ட்ரோவை பத்தியும் பேசுறீங்கல்ல, அந்த புரட்சியில ஏற்பட்டது தானே இது.
ஆனா நம்ம இது சட்டத்துக்கு எதிராக பண்ணும்போது அது சட்டவிரோதமான செயலா தானே இருக்கும். வந்து அப்படி இருக்குன்னா
ஒருத்தர் என்னை தாக்க வரும்போது திருப்பி தாப்பது, என்னை தற்பாதுகாக்க பார்த்துக் கொள்வது, நான் அதை அடிக்கும் போது அவர் செத்துட்டா அது எப்படி கொலையாயிடுமா? இல்லையே. சட்டம் எல்லாத்துக்கும் சமமானதுதாம்மா. சட்டம் எப்படி தேவையோ அப்படி மாற்றிக்கொள்ளப்படக்கூடியதுதான். அப்படி பார்த்தா இன்னைக்கு திமுக இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கூட்டமும் சிறையில தான் இருக்கணும், யாரும் இல்லையே. பிரிகட் ஊழலை பத்தி இன்னைக்கு திமுக என்ன சொல்லுது? பேசணும்ல. கக்கூஸ் ஊழல் 1000 கோடி, அதை பத்தி பேசணும்ல.
ஒரு மூத்த பத்திரிகை எழுதிச்சு இல்ல, இங்க இந்த தமிழ்நாட்டில் தானே எழுதிச்சு. நடந்தது உண்மையா பொய்யா பேசணும்ல. ஏன் பேச மாட்டீங்க? ஏன் பேச மாட்டீங்க? அறிவு திருவிழா நடத்துற அளவுக்கு உங்களுக்கு அறிவு இருக்குன்னா ஊழல் திருவிழாவும் நடத்துங்க. அதுக்கு உங்களுக்கு யோக்கியதை இருக்குல்ல. ஊழல்வாதிகள் தானே நீங்க. ஊழலை எதிர்த்து போராடணும்னு சொல்லுங்க. என்ன பண்ணீங்க? ஊழலை எதிர்த்து எந்த போராட்டத்தை சொல்லுவீங்க? எல்லா துறையிலும் தான் ஊழல் மலிந்தோடி ஓடிக்கிட்டே இருக்குது. உங்களுடைய ஆட்சியிலே உங்களுடைய இரண்டு இதுல இருக்கக்கூடிய ரெண்டு மண்டலத்துல இருக்கக்கூடிய மேயர்களை நீங்க தகுதி நீக்கம் பண்றீங்களே, எப்படி பண்றீங்க? நேத்து தான் கொள்ளடிச்சாங்களா?
இந்த ஊழலை எதிர்த்து மட்டுமே இப்ப வந்து தவெக திமுகவை எதிர்க்குதுன்னு நினைக்கிறீங்க?
எல்லாத்த எதிர்த்தும் பண்ணுது. மாணவர்களுக்கு படிப்பு ஒழுங்காக தரலன்னு எதிர்க்குது. படித்த மாணவர்களுக்கு வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி தரலன்னு நினைக்குது.
அப்படி பார்த்தா இப்ப இருக்க எல்லாரும் படிச்சுட்டு தானே சார் இருக்காங்க.
அரசு ஊழியர்களுக்கு தொடர்ச்சியான போராட்டம் நடத்திட்டு இருக்காங்கன்றத சொல்லுது. உங்களுக்கு ஆட்சியும் அதிகாரம் பண்ண தெரியலன்னு சொல்லுது. மக்கள் உங்களுடைய ஆட்சியில வஞ்சிக்கப்படுறார்கள்னு சொல்லுது தமிழக வெற்றி கழகம்.
ஆட்சியும் அதிகாரமும் பண்ண தெரியாம ஒரு 50 வருஷத்துக்கு மேல அந்த கட்சி வந்து தொடர்ந்து இப்ப வந்து பண்ணிட்டு இருக்கு.
என்ன பண்ணிட்டீங்க 50 வருஷத்துல? 50 வருஷமா இன்னும் எனக்கு சோறு போட்டுக்கிட்டு இருக்கீங்களா? காலை உணவு திட்டம், மதிய உணவு திட்டம், ராத்திரி உணவு திட்டம். அப்போ 3 வேளையும் என்ன சோறு இல்லாம வச்சிருந்தது உங்களுக்கு அவமானமா இல்லையான்னு கேட்கிறேன். 50 வருஷமா பேசுறீங்களா அரசியல்? இந்த சுதந்திர இந்தியால 80 ஆண்டுகள் ஆயிடுச்சு. இன்னும் நான் 3 வேளை உங்கள்கிட்ட கையேந்தி தான் சாப்பிடணுமா? நீ மாசம் கொடுக்கக்கூடிய 1000 ரூபாய்க்கு தான் நான் மாசந்தோறும் காத்துக்கிட்டே கிடக்கணுமா? இதுதான் என்னுடைய அவல நிலையான்னு கேட்கிறேன். இதுதான் ஜனநாயகமா?
அது ஊக்கத்தொகை தானே சார். நீங்க இதை நம்பிதான் இருக்கணும், அந்த 1000 ரூபாவை நம்பிதான் இருக்கணும்னு இல்லையே.
என்ன ஊக்கத்தொகை யாருக்கு கொடுக்குறீங்க?
அது ஊக்கத்தொகை.
இப்போ நான் சொல்றேன், அந்த 1000 ரூபாய் ஊக்கத்தொகைன்னு சொல்றீங்கல்ல, அந்த 1000 ரூபாய் ஊக்கத்தொகை வாங்கக்கூடிய அளவு தான் நான் இன்னும் இந்த 54 வருஷமா 70 வருஷமா நான் இன்னும் இப்படிதான் இருக்கேனா?
இப்ப மகளிர் தொகைன்னு தனியா வருது.
இந்த ஊக்கத்தொகையை தான் என்னால் வாங்கக்கூடிய அளவுக்கு தான் இந்த அரசாங்கம் கட்டமைச்சு 54 வருஷமா 70 வருஷமா நீங்க என்ன பண்ணீங்க? இதெல்லாம் மானக்கேடான விஷயம் இல்லை, வெக்கமா இல்லை? உண்மையா திமுக காரன் இதை பேசலாமா? அவன் பேசுறதுக்கு தகுதி இருக்கா மோதான்னு கேட்கிறேன். இதுக்கு பதில் சொல்லட்டும் Stalin, Udhayanidhi Stalin. Formula race, car race கூட தெரியுது இல்ல உதயநிதிக்கு. அவன் அவன் வீட்டுல 1000 ரூபாய் வீட்டுல போய் ஒரு வேளை உட்காந்து சோறு தின்னு அவங்க திங்கக்கூடிய அரிசி எப்படி இருக்குன்னு பாரு. இன்னைக்கு பழங்குடி மக்களுக்காக போடுறீங்கல்ல ரேஷன் அரிசி, கல் இல்லாம ஒரு இடத்துல தான் இருக்குன்னு உங்களுடைய கேமராவை தூக்கிட்டு போய் பதிவு பண்ணிட்டு வாங்க பாப்போம். மானம் உள்ளவனா உட்கார்ந்து இருந்திருந்தா இவர் கூட போய் உட்கார்ந்து சாப்பிடணும். இவர் சாப்பிடும்போது மட்டும் எப்படி புது தட்டு வந்துருது, எப்படி நல்ல சாப்பாடு வந்துருது? மறுநாள் போய் திங்க சொல்லுங்க, 10 நாள் கழிச்சு போய் திங்க சொல்லுங்க.
அப்ப இதை சொல்றீங்கல்ல, தவெகவினர் வந்து தவெக தலைவர் வந்து அந்த மாதிரி போய் மக்களோட மக்களா உட்காந்து பண்றாரா?
நிப்பாரு, சாப்பிடுவாரு, பண்ணுவாரு.
இல்லையே. இப்போ கரூர் இஷ்யூல 42 பேர் கிட்ட இறந்தாங்க. அங்க போய் நேர்ல போய் பார்க்கல, கூப்பிட்டு பாக்குறது இது என்ன சார் முறை?
ஆமா, எல்லாத்தையும் கூப்பிட்டு இருக்காரு.
நம்ம வந்து ஒரு முறையா நம்ம என்ன பண்ணுவோம், பார்க்க விடலைனாலும் அவர் மட்டும் போய் பார்த்துருக்கணும்.
போய் பார்க்க விடாததுக்கு உங்களுக்கு வெக்கமா இல்லையா? உங்களுக்கு
நீங்க ஏன் சொல்றீங்க என்னால இறந்தாங்க அப்படி?
ஏங்க உங்களுக்கு புரியலையா? பார்க்க விடாத, பார்க்கறதுக்கு அனுமதி கேட்டாரா இல்லையா?
பார்க்கணும்னு நினைச்சா எப்படி வேணா பாத்துருக்கலாம் சார்.
எப்படி பார்க்கணும்ன்றீங்க?
தெரியாம அவங்களுக்குலாம் தெரியாம போயிட்டு நம்ம பார்த்து அவரோட கடமை சார் அது.
யார தெரியாம பார்க்கணும்?
போயிட்டு அவரால இறந்திருக்காங்க, உயிர் போயிருக்கு, அந்த உயிர் அந்த குடும்பத்தை
யார தெரியாம பார்க்கணும்? இந்த 41 உயிர்களை தெரியாதனமா போய் பார்க்கணும்னு சொல்லக்கூடிய பதிலே அவலமான பதில் இல்லையா? எப்பேற்பட்ட பதில் இது? யாருக்கான பதில்?
அனுமதி தரலன்னு சொல்லக்கூடாது இல்லையா?
4000 பசங்க கல்லூரி மாணவர்கள் மயக்கம் போட்டு விழுந்தாங்கல்ல ஃபுட் பாய்சன் ஆகி. ஏன் அன்பில் மகேஷ் எல்லாம் போல? ஏன் செந்தில் பாலாஜி போல? ஏன் சின்ன முதல்வர் போல, ஏன் இந்த அப்பா போல? அதுக்கு பதில் சொல்லுங்க. இந்த இடத்துல ஒரு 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 இறப்பு ஏற்பட்டுருச்சுன்னா தமிழக வெற்றி கழகம் தான் அதுக்கு காரணம்னு எல்லாமே வரிஞ்சு கட்டிக்கிட்டு வந்தீங்க. இன்னைக்கு ஒட்டு மொத்தமும் திமுகவுக்கு எதிராக தானே திரும்பி போய் நிக்குது. பல கேள்விகளை உச்சநீதிமன்றம் உங்களை நோக்கி தானே கேட்டிருக்கு.
அது திமுக அரசியலை தாண்டி ஒரு மனிதாபிமான அந்த செயலை சொல்றேன் சார்.
இங்க ஏன் இல்லம்மா அந்த மனிதாபிமானம்? அண்ணா பல்கலைக்கழக மாணவி கத்தும் போது எங்கம்மா போச்சு உங்க மனிதாபிமானம்? கோயம்புத்தூர்ல ஏர்போர்ட்டுக்கு பின்னாடி என் தங்கச்சி கதர்னால அப்பப்போ எங்கம்மா போச்சு உங்களுடைய மனிதாபிமானம்? தம்பி அஜித்குமார் அடிச்சு கொன்னீங்களா, அப்ப எங்க போச்சு உங்களுக்கு மனிதாபிமானம்? எடப்பாடியினுடைய ஆட்சியில தூத்துக்குடியில 13 பேரை சுட்டு கொன்னீங்கல்ல, அந்த காவல்துறை அதிகாரிகளுக்கெல்லாம் பதவி உயர்வு கொடுத்திருக்கீங்களே, அங்க அப்ப எங்க போயிடுச்சு உங்களுடைய மனிதாபிமானம் கேட்கிறேன். கள்ளக்குறிச்சியில 62 பேர் 70 பேர் செத்தான் இல்ல, அப்ப ஏன் நீங்க போகல அங்கே? அப்ப எங்க போச்சு உங்களுடைய மனிதாபிமானம்? டன்சன்ல விவசாயிகளை நிராயுத பாணியா நடத்தி பெரிய போராட்டத்துக்கு அப்புறம் அதெல்லாம் வாபஸ் வாங்குனீங்களே, அப்போ எங்க போச்சு உங்களோட மனிதாபிமானம், சமூக நீதி? சொல்லுங்க. இதெல்லாம் கேட்கறதுக்கு அரசியமா நான் சொல்லக்கூடியது அரசியல் அமைப்பு இல்லைன்னு சொல்லுங்க.
நான் வந்து இந்த அரசியலமைப்பை தாண்டி ஒரு நம்ம
நான் சொல்லக்கூடியது அரசியல் அமைப்பா இல்லையா? இந்த மக்கள் எல்லாம் வேற்று கிரகத்தினுடைய மக்களா? உங்களுக்கு வாக்களித்தவர்கள் தான், வாக்கு செலுத்தியவர்கள் தானே, இந்த திமுக ஆட்சி வேணும்னு கொண்டு வந்தவங்க தானே. இதையெல்லாம் நீங்க வஞ்சிக்கிறீங்க. அப்ப மக்கள் உங்களை தூக்கி நாளைக்கு குப்பை தொட்டில தான் போட போறாங்க. நாளைக்கு 2026 அப்பன் மகன் ரெண்டு பேரும் எல்லாரையும் ஓட ஓட விரட்ட போறாங்களா இல்லையான்னு பாத்துக்கிட்டு இருக்கிற. இந்த திமுகவினுடைய ஆட்சிக்கு மிகப்பெரிய முடிவுரை எழுதுவதற்கு தான் தமிழக வெற்றி கழகம் வந்திருக்கு. அதுக்கு தான் அண்ணன் தலைவர் தளபதி அவர்கள் வந்திருக்கிறாங்க. புரியுதுங்களா? இப்ப நடக்கக்கூடியது மிகப்பெரிய ஒரு மக்கள் புரட்சி. நீங்க சாதாரணமாலாம் எடை போட்டுறாதீங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய சாராயத்தையும் பணத்தையும் வச்சு இதை விலைக்கு வாங்கிடலாம்னு ஒருபோதும் நினைச்சிடாதீங்க. முதல்லயே சொன்னேன், அதற்கான நோட்டுகள் இங்க அச்சடிக்கப்படலை. திரும்பவும் சொல்றேன், அதற்கான நோட்டுகள் இங்க அச்சடிக்கப்படலை.
பொறுத்திருந்து பார்ப்போம் சார். நன்றி.
வாழ்த்துக்கள்.